என்ன மாப்பிள்ள, காருக்குள்ள உட்காந்துருக்க?
மச்சான், இது நம்ம கார் தான்டா இது.
உன்கிட்ட காசே இல்லடா, நீ எப்படா கார் வாங்கினா?
ஒரு 50,000 ரூபாய் இருந்தா போதும், நம்மளும் கார் வாங்கலாம்.
50,000 பைக்கே கொடுக்க மாட்டான், எப்படி உனக்கு கார் கொடுப்பான்? திருப்பத்தூர்ல யார் உனக்கு 50,000 கார் கொடுப்பா?
வா, நான் உனக்கு காட்டுறேன்.
50,000 ரூபாய்க்கு?
50,000 ரூபாய் கார் தராங்க.
திருப்பத்தூர்லயா?
நம்ம திருப்பத்தூர்ல தான்.
ஏய், சும்மா பொய்யெல்லாம் சொல்லாம மாப்பிள. 50,000 சும்மா நீ காசு இல்லைன்னு கதையெல்லாம் சொல்ல. 50,000 திருப்பத்தூர்ல யார் உனக்கு கார் கொடுப்பா?
வாட வா நண்பா, நான் காட்டுறேன்.
அப்படியா?
கண்டிப்பா.
சரி வா போலாம்.
வணக்கம், வாங்க சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் திருப்பத்தூர் மக்களே.
வணக்கம்.
பொதுவாகவே கார் வாங்கணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கனவாக இருந்திருக்கும், லட்சியமாக இருந்திருக்கும்ல சார்.
ஆமாம் சார்.
ஆனால் அதோட ரேட் பார்த்துட்டு ஷோரூமில் டேக்ஸ் மட்டுமே அது மாதிரி அதிகமாக கட்டுறதுனால அந்த கனவே வந்து மறந்துருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இங்கே ஸ்ரீராம் ஆஞ்சநேயா கன்சல்டன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கார் எல்லாமே யூஸ்டு கார்ஸுங்க. ஆனால் குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சார். எப்படி சார் இருக்கும் குவாலிட்டி எல்லாமே?
இப்போ இது எல்லா வண்டி பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் யூஸ் ஆகிருக்கு. ஆனால் 5 வருஷம் யூஸ் ஆன மாதிரி தெரியாது உங்களுக்கு. புது வண்டி எடுக்கிற ஃபீலாக தான் இருக்கும். ஆனால் புது வண்டிக்கு நமக்கு பாதி பணமாக இதை கட்டி எடுப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனியில் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி வரும்.
ஆமாம் சார், ஆமாம்.
இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு 50,000 நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா மீதி 90% நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2013 மாடல். இது வந்து சர்வீஸ் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000. 1,99,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Polo 2016 model வந்து தராங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. இதோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 94,000 கிலோமீட்டர் போயிருக்கு. இன்னும் கிராண்ட் ஐட்டனுங்க, ஒரே ஒரு ஓனர், வெறும் 21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நீங்கள் வந்து ஜஸ்ட் 50,000 டவுன் பேமெண்ட் கொடுத்து இந்த வண்டியை எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,90,000. டாப் மாடலுங்க, கிராண்ட் i10 2015 model. இதோட ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஸ். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் கிலோமீட்டர் மேலே ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000. நீங்கள் வந்து 50,000 டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் சொந்தப்படுத்திக்கலாம். 15 ஷிஃப்ட், ஒரே ஒரு ஓனர் தான், 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4,70,000. நீங்கள் வெறும் 50,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் இஎம்ஐயில் இந்த கார் சொந்தப்படுத்திக்கலாம். 2012 மாடல் சாண்ட்ரோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 தான். இன்சூரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது. இதோட ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஸ். இதோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 82,000 தான் ஓடி இருக்கு. நீங்கள் ஜஸ்ட் 50,000 மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் இஎம்ஐயில் இந்த கார் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கார்லாம் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து சேல்ஸ் பண்ணோன்னா இவங்க வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் யூஸ்டு கார்ஸ் வாங்கணுன்னா கூட இங்கே வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்து காரை வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி தராங்க. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா வீடியோவில் டிஸ்பிளே மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.